ஹே ஹலோ காய்ஸ், இன்னைக்கு நம்ம டி நகர்ல உள்ள பாண்டி பஜாருக்கு வந்திருக்கோம். கரூர்ல டிவிகேயோட பிரச்சாரத்துல 41 பேர் இறந்தாங்க. அதுல தரப்பு tvk Vijay side நிக்கிறாங்க, இன்னொரு பக்கம் டிஎம்கே தப்புன்னு சொல்றாங்க. மக்கள்கிட்டயே அதை பத்தி நம்ம கேட்போமா? இப்போ ரீசெண்டா கரூர்ல இன்சிடென்ட் நடந்துச்சுல, tvk incident நடந்துச்சுல, அதை பத்தி கருத்து. ஒரு பக்கம் மக்கள் வந்து விஜய் சப்போர்ட்டடா ஸ்டாண்ட் வித் விஜய்னு சொல்றாங்க, இன்னொரு பக்கம் கவர்மெண்ட் கரெக்டா பண்ணாங்கன்னு சொல்லி டிஎம்கே சைடு சொல்றாங்க. இது எது தப்புன்னு நீங்க என்ன?
ரெண்டு பேரும் சேர்ந்து இது ஒரு மக்கள் எல்லாம் சேர்ந்து இருக்கிற ஒரு ஈவெண்ட், எல்லாரும் கலக்கிற ஒரு ஈவெண்ட், பாலிட்டிக்கல் ஈவெண்ட் எதுவா இருந்தாலும் சரி. பட் கவர்மெண்ட் சைட்ல இருந்தும் சப்போர்ட் இருந்திருக்கணும், அதே சமயத்துல இந்த பொலிட்டிக்கல் பார்ட்டில இருந்தும் சரியான சப்போர்ட் இருந்திருக்கணும்.
ஒரு சைடு வந்து tvk சைடுல வந்து நாங்க கொடுத்த இடத்துல தான் நாங்க எல்லாமே பண்ணோம், ப்ராப்பரா தான் பண்ணோம், போலீஸ் தான் எங்களுக்கு இப்போ பாதுகாப்பு தரலன்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் டிஎம்கே சைடு வந்து நாங்க எல்லாம் தான் கொடுத்தோம், அவங்க தான் தப்புன்னு சொல்றாங்க. நீங்க யார் மேல தப்புன்னு நீங்க நினைக்கிறீங்க?
பொதுப்படி அந்த இடத்த கொடுத்ததே தப்பு.
நீங்க வந்து யார் மேல தப்பு, யார் பக்கம் நிக்கிறீங்க நீங்க சொல்றீங்க?
யார் மேல தப்புன்னுலாம் சொல்ல முடியாது, ஏதோ நடந்துருச்சு.
ஒவ்வொரு இடம் செலெக்ஷன் பண்ணாரு, அந்த இடத்துல அமைதியா நடந்ததா இல்லையா? அதுலயும் ஒன்று ரெண்டு உயிரிழப்பு வந்தது.
ஆமா,
ரைட்டா?
கவர்மெண்ட் வந்து தெரிந்தது தானே, எப்படி இருந்தாலுமே அவங்க சப்போர்ட் பண்ணியிருந்தா இவ்வளவு ஆயிருக்காதுல்ல. போலீஸ் எல்லாம் விட்டுருந்தாங்கன்னா கொஞ்சம் ஓரளவு குறைஞ்சிருக்கும்ல.
தளபதி ஏற்படும் போது சார் என்ன தலைவர் போய் சொன்ன குழந்தை கூட அது ஏன் தப்பா தப்பா?
41 பேர் இறந்துட்டாங்க. ஒரு சைடு வந்து tvk சைடு வந்து நாங்க கொடுத்த இடத்துல தான் போனோம், எனக்கு கேட்ட இடம் தரல அப்படின்னு இவங்க அவங்களுடைய இது சொல்றாங்க. டிஎம்கே சைடும் நாங்க போலீஸ் ப்ரொடெக்ஷன்ல இருந்து எல்லாமே கரெக்டாக தான் கொடுத்தோம்னு சொல்றாங்க. ஆனா மக்கள் மட்டும் 41 பேர் இறந்துட்டாங்க. நீங்க யார் பக்கமா சொல்றீங்க?
இல்ல, நான் இது இருக்கிற ஆட்சியில தானே காப்பாத்தணும், வேற யாரும் காப்பாத்த முடியாது. இருக்கிற கட்சியில இருக்கிறவன் அவன் தான் காப்பாத்தணும், வேற யாரும் காப்பாத்த முடியாது.
உள்ள சாராய கேஸ்ல உள்ள போன யாரு அவரு?
போலீஸ் தவிர்க்க முடியுமா? அவ்வளவுதான் மேட்ரு. நடப்பு கவர்மெண்ட்டை குறை சொல்லாதீங்க.
ஒரு பக்கம் விஜய் சப்போர்ட்டர்ஸ் ஃபுல்லாமே விஜய்க்கு ஸ்டாண்ட் பண்றேன்னு சொல்றாங்க, இன்னொரு பக்கம் டிஎம்கே சைடு சப்போர்ட் அவங்க சைடு அவங்க பண்றாங்க. இது யார் சைடு இன்சிடென்ட் தப்புன்னு சொல்றாங்க?
அந்த கூட்டம் யாருக்குங்க வந்தது?
விஜய்க்காக வந்து.
அப்ப விஜய் தானே காரணம்.
ஆனா போலீஸ் பர்மிஷன் எல்லாமே அரசு தானே
சார் ஒண்ணு விடுங்க சார், பொலிட்டிக்கல் ரேஞ்ச் ஒரு அரசியலுக்கு வந்தாச்சு இல்லைங்க. அரசியலுக்கு வந்துட்டாலே பாத்தீங்கன்னா அவங்க தாங்க பொறுப்பு.
அவர் மேல செருப்பாச்சே தப்பு.
சர்க்கார் படம் பார்த்த மாதிரி
அந்த மாதிரிதான் எனக்கு ஃபீல் ஆச்சு. அந்த லாஸ்ட் விஜயா இல்ல பாலிடிக்ஸ் எதுனாலும் போனா மக்களுக்கு தானே லாஸ்டா லாஸ். சோ அதை பத்தி சொல்ல போனா இவங்க சப்போர்ட் பண்ணாங்க, இவர் வந்தாரு, இத்தனை பேர் கூடியிருக்காங்க அப்படிலாம் இல்ல.
விஜய்னா அந்த ஒரு பிரச்சனை இருக்குல்ல, இன்னைக்கு தமிழ்நாட்டுல அவர் தான் நம்பர் 1. அந்த கூட்டத்தை வச்சுட்டு அரசியலுக்கு வராரு.
அச்சா சரக்கு இல்ல மழை
யாருன்னு தெரியல, ஆனா வேணும்னே செஞ்சிருக்காங்க.
பர்மிஷன்றது வேறு சார். இப்போ பர்மிஷன் இந்த இடத்துல நீங்க கொடுக்கல, நீங்க கொடுக்காத பர்மிஷன் கொடுத்தாங்கல்ல, அவங்க வந்து அவங்க வேற மாற்று இடத்துல கொடுத்தாங்க.
இருந்துச்சு.
அது பெரிய இழப்பு தானே, அது கொடுக்க கூடாது. அந்த இடத்துல அவங்க செஞ்சிருக்க கூடாது. அது டேட்டு பிக்ஸ் பண்ணி வேற வேற நாளோ ஏதோ ஒரு
இந்த மாதிரி இன்சிடென்ட் தவிர்க்கிறதுக்கு ஏதாவது
தவிக்க வேற எந்த சூழ்நிலை இல்ல சார். இது ரொம்ப மன வருத்தம்.
எல்லார் மேலயும் மிஸ்டேக் இருக்க மாதிரிதான் இதுல தெரியுது. பர்டிகுலரா சொல்ல முடியாது, எல்லார் மேலயுமே அந்த மிஸ்டேக் இருக்கு. ஒரு கட்சி இப்படி ஒரு கட்சி இப்படின்னு சொல்ல முடியாது. எல்லார் மேலயுமே மிஸ்டேக் இருக்க மாதிரிதான் இருக்கு. இவங்களும் ப்ராப்பரா எவ்வளவு பேர் இருக்காங்கன்ட்டு அனலைஸ் பண்ணிட்டு போயிருக்கணும்.
இஷ்யூல நீங்க அப்ப கவர்மெண்ட் சைட் கரெக்டுன்றீங்களா இல்ல tvk side correct?
எனக்கு யார் பண்ற தப்போ ரைட்டோ, ஒரு ஹியூமனா ஒரு பப்ளிக்கா சொல்றேன், நல்லது பண்ணா ஓகே.
நான் தன்னெழுச்சியா தானே மக்கள் வந்தாங்க, தன்னெழுச்சியா தானே மக்கள் வந்தாங்க.
ஒண்ணு. அதுதான் சார் கரெக்ட் தான், நீங்க சொல்றது நான் ஏத்துக்கிறேன், அது வாஸ்தவம் தான். ஆனா பட் வந்து டேட்டு கொடுக்காத நீ அந்த இடத்துல ஃபிக்ஸட் பண்ணி போட்டது மிகப்பெரிய தப்பு. இது வந்து தவிக்க சொல்ல 41 பேர் இறந்துருக்காங்க இது வரையும்.
41 பேர்.
ரொம்ப மன வருத்தம் தான் சார் எனக்கு, ரொம்ப மன வருத்தம் தான் இது.
அதே மாதிரி கரண்ட்டும் போயிருக்குன்றாங்க, அது என்னன்னே தெரியல.
ஜென்ரேட்டர் ஆஃப் பண்ணிட்டாங்க,
ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணிட்டாங்கன்றாங்க. அப்புறம் வந்து கரெக்டா தான் போகுதுன்றாங்க.
இவங்க சைடும் தப்புன்னு மெயினா சொல்ல முடியாது. ஆனா ரெண்டு பேரும் ஒழுங்கா கம்யூனிகேட் பண்ணியிருந்தாங்கன்னா இது நடந்திருக்காது ரெண்டு சைட்ல இருந்தும் அப்படின்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா வேணும். பக்கத்துலயே இருக்க ஹாஸ்பிட்டல் அவங்க ஏன் சேர்க்கலன்னு ஒண்ணு கேக்குறாங்க. ரெண்டாவது, ஒரு சந்துக்குள்ள இருந்து அவர் போனதுக்கு அப்புறம் விழுந்தது வேணா 20 பேரா இருக்கலாம், ஆனா இன்னொரு 20 பேரை தூக்கிட்டு வந்து கூட்டத்துக்குள்ள போட்டுட்டு அதுக்கப்புறம் ஆம்புலன்ஸ் ஏத்துனாங்கன்றாங்க. இதெல்லாம் நம்ம கேட்கும்போது நமக்கு எப்படி சும்மா இருக்க முடியும்?
யாரும் சொல்றாங்க என்கிட்ட வந்து எதிர்கட்சி பண்ணாங்க, டிஎம்கே பண்ணாங்கட்டு பண்ணதானே செய்வாங்க. அரசியல்ன்றது ஒரு இது தானே, கேம்பிளிங் தானே.
ஒரு விஷயம் நடக்கும்போது ஒருத்தனை டார்கெட் பண்றாங்கன்றப்ப உண்மையாவே கஷ்டமா இருக்கு. அவர் நல்லவரோ கெட்டவரோ.
3 நாளா 5 நாளா 6 நாளா ஆயிடுச்சு. ஒரு வாரம் தாண்டி போன சனிக்கிழமை நடந்தது, இந்த சனிக்கிழமை ஆயிடுச்சு, 7 நாள் ஆயிடுச்சு.
ஆமா ஆமா ஆமா, சனிக்கிழமை ஆயிடுச்சு. கண்டிப்பா
இது வரைக்கும் போய் மக்களை சந்திக்கல அப்படின்னு
அப்படி கிடையாதுல்ல, அவங்க தானே பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க எல்லாத்துக்குமே.
எம்ஜிஆருக்கு அப்புறம் விஜய்க்கு மட்டும்தான் இப்ப இவ்வளவு செல்வாக்கு இருக்கு.
சார் ஃபேன்ஸ் நீங்க 8 கோடி பேரே நிக்கட்டுங்க, உங்களால பாதுகாப்பு தர முடியுமாங்க?
பாதுகாப்புன்றது போலீஸ் தானே. இன்னைக்கு இருக்க அரசு தானே தரணும்
போலீஸா தரணும். 8 கோடி பேருக்கு போலீஸ்க்கு கொடுத்துட முடியுமா?
கொடுக்கும்.
என்ன மிஞ்சி போனா எத்தனை லட்சம் பேர் இருக்காங்க போலீஸ்? ஒரு மிஞ்சி போனா 550 பேருக்கு ஒரு போலீஸ்ன்றாங்க.
இத பத்தி நம்ம பேசுறதுக்கு தான் லட்சம் பேர் இருக்கோம். அதை பத்தி யோசிக்கிறதுக்கோ அதை தீர்க்கிறதுக்கோ யாருமே கிடையாது.
செந்தில் பாலாஜி எங்க போனாருப்பா?
மேஜரா வந்து கவர்மெண்ட் மேல தானே தப்பு இருக்கு. என்ன பிரச்சனை இருந்தாலும் கவர்மெண்ட் தானே ரெஸ்பான்சிபிள்.
நீங்க இப்ப இந்த வருஷம் வந்து யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
என் புள்ள சொல்றதான் செய்வேன். நான் பெத்த புள்ள.
டிவிக்கு ஓட்டு. அப்ப நீங்க டிவிக்கு தான் சப்போர்ட்.
ஆமா, என் புள்ள எது ஆமா, என் புள்ள வந்து எது சொல்றோம் அதான் செய்வேன்.
பையனுக்காக
அவங்க என் காலகட்டம் இப்படி, அவங்க காலகட்டத்துக்கு நான் விஜய் போனா போட்டுதான் ஆகணும்.
ஏன்னா போதும், திமுக அதிமுக இருந்ததெல்லாம் போதும் எங்களுக்கு.
விஜய் வந்தா மாற்றம்.
கண்டிப்பா இருக்கும். விஜயகாந்துக்கு அப்புறம் விஜய் வரேன்றாரு, வரட்டுமே. அவர் இங்க வந்து சம்பாதிக்க போறது இல்ல. அவருக்கு வேணுங்கிற பணத்தை நான் கண்ணுல பாத்துட்டேன்றாரு. அவர் வருஷத்துக்கு 1000 கோடி சம்பாதிக்கலாம். 3 மாசத்துக்கு ஒரு படம் நடிச்சா முடிஞ்சுச்சு. 4 படத்துக்கு 1000 கோடி சம்பாதிச்சுட்டு போலாம். ஏன் வராரு அதை யோசிக்கணும்ல.